அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினத்தில் நாம் பார்க்க போகிற 10 மதிப்பெண் வினா ரகுமான் கண்ணி, குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு எழுதியவர். முன்னுரை. குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு ஒரு இஸ்லாமிய தமிழறிஞர். இவர் பல இசை உணர்வு மிக்க பாடல்களை எழுதியுள்ளார். சாஹிப்பு இளமையிலே துறவின் மேல் நாட்டம் கொண்டு உலக இன்பங்களை வெறுத்து ஒதுக்கி துறவு நெறியில் தன்னை இணைத்து கொண்டவர். பின் பலருக்கும் ஞான உபதேசம் செய்தார். இவர் தமிழ் சித்த மரபினரில் ஒருவராக கருதப்படுகிறார். இறைவன் மேல் உள்ள பக்தியின் மிகுதியாக ரகுமான் கன்னி பாடல்களை இயற்றியுள்ளார். ரகுமான் கன்னி பொருள்: அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் அல்லாவே ரகுமான் ஆவார். கன்னி என்பது இரண்டிரண்டு அடிகளை கொண்டிருக்கும் மற்றும் எதுகை சொற்களை கொண்டிருக்கும். ரகுமானின் பண்புகள்: பல வகையான தன்மையுள்ள இவ்வுலகத்தை படைத்து தம் கருணையால் பாதுகாப்பவர் ரகுமானே. முதலும் முடிவுமாய் விளங்கி சூரியன், சந்திரன், நெருப்பு என முச்சுடராய் விளங்குபவனும் ரகுமானே. உலகிலுள்ள அனைவருக்கும் உணவு அளிப்பது போல கல்லுக்குள் வாழும் தேரை பூச்சிகளுக்கும் உணவு அளிப்பவர் ரகுமானே. வெள்ளி தருகின்ற உண்மை பொருளாகவும் வேதமுணர்த்தும் உட்பொருளாகவும் கற்றோருக்கு நன்மை செய்பவனும் ரகுமானே. பரிசுத்த குணமும் பரிசுத்தம் கிருபை வரம் நிறைந்து கருணை கடலாய் காட்சியளிப்பவனும் ரகுமானே. இவைகளே ரகுமானின் பண்புகள் ஆகும். குணங்குடி மஸ்தான் சாஹிப்பின் விண்ணப்பங்கள். நான் உன்னுடைய அடிமையானதனால் புத்தி தடுமாறினேன். பின் உன்னை காதலிக்கிறேன், எனவே என்னை ஆட்கொள்ள வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுகிறார். அங்கும் இங்கும் தேடி அலைந்து உன்னை காண்பதற்கு ஏங்கி திரிய வைக்காமல் ஒரே இடத்தில் நான் உன்னை காணும்படி எனக்கு நீ அருள் புரிய வேண்டும் என்று இறைவனை ஒரு இடத்தில் வந்து தேடி கண்டுபிடிக்க ஆசைப்படுகிறார். உன் திருவடிகளுக்கு மட்டுமே ஆசைப்படுகிறேன், அல்லாமல் பணத்தின் மீது ஆசை கொள்ளவில்லை என வேண்டுகிறார். பொய்யுடையவன் என என்னை தள்ளிவிட்டாய், உன்னை தவிர வேறு யார் என்னை ஆதரிப்பார், தயவு செய்து என்னை சேர்த்து கொள்ளும் என்று இறைவனிடம் விண்ணப்பிக்கிறார். நான் பிறந்த நாள் முதலாய் உண்மையை அறியாத பாவியாய் இருக்கிறேன், எனவே என்னை கைவிடாமல் காத்து கொள்ளும் என்று இறைவனிடம் வேண்டுகிறதை நாம் பார்க்கிறோம். இவ்வாறு குணங்குடி மஸ்தான் சாஹிப் இறைவனிடம் தன்னுடைய விண்ணப்பங்களை வைத்து பாடுறார். அடுத்ததாக நிலையாமை வலியுறுத்தல். இறைவனை வேண்டுவதால் குணங்குடி மஸ்தான் சாஹிப் நிலையாண்மையை கற்றுக்கொள்கிறார். அதை இங்கு நமக்கு தெளிவும் படுத்துகிறார். இன்றைக்கு இருப்பவர் நாளைக்கு இருப்பது பொய் என்னும் உண்மையை உன்னால் நான் அறிந்து கொண்டேன், இறைவனால் நான் அறிந்து கொண்டேன் என்று பார்க்கிறார். சாக்கடை போன்று நாறி நின்ற உடலினை நான் பாதுகாத்து வைத்திருப்பது உன்னை அறிந்து கொள்வதே.
சோற்று பொதியிலான என் உடல் சுமந்து இளைத்து போகிறது என்பதை நான் அறிந்து கொண்டேன் என்று சொல்லி இந்த நிலையாண்மை உடைய இந்த உடலை பற்றி மிக அற்புதமாக அவர் இறைவனிடம் வேண்டுகிறதை நாம் பார்க்கிறோம். முடிவுரையாக உள்ளம் உருகி இறைவனிடம் வேண்டும் விதமாகவும், இறைவனை போற்றும் விதமாகவும், இறைவனின் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற விதமாகவும் ரகுமான் கண்ணி பாடல்களை குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்கள் நம் அனைவருக்கும் சொல்லிட்டு போகிறத நம்ம பார்க்குறோம். இதை நேர்த்தியாக நீங்கள் தேர்வில் எழுதினீங்கன்னா நிச்சயமாய் 10 மதிப்பெண்களை நீங்கள் பெற்றுக்கொண்டு நல்ல மதிப்பெண்களை பக்தி இலக்கியத்தில் பெறலாம். மிக முக்கியமான கேள்வியும் கூட. உங்கள் பிடித்திருந்தால் நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.